எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். எழில் வந்து அப்படியே வந்து அவங்க அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே குடுகுடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம எழிலும் ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து சுடர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அம்மாவுக்கு இது மாதிரி நிலைமை ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு வேதனையோடு வந்து அழுகுறாங்க. நம்ம சுடர் அந்த கண்ணீரானது வந்து கனவேலி பாட்டி மேலே பட்டதுனால அவங்க வந்து கண் முழிக்கிறாங்க. சுடர் நீ வந்துட்டியாமா, சுடர் நீ வந்துட்டியாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எழிலு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதும் ஒத்துமையாக இருக்கணும்ப்பா, அதுதான்ப்பா என்னோட ஆசை. சரிம்மா, உன்னோட ஆசையை நான் என்னைக்காவது வந்து நிறைவேற்றாமல் இருந்திருக்கணாமா, நான் நல்லபடியாக வந்து நிறைவேற்றுறேம்மா, அதுதாம்மா எனக்கும் வந்து சந்தோஷங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சுடர் என்றைக்குமே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்கங்கிற மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அப்பாடா, இவ்வளோ சீக்கிரம் நீ மனசு மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நீயும் சுடரும் சேர்ந்து வாழ்ந்தாதான்ப்பா எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல் எங்கேயோ மாற்றி பேசிடுவாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடுன்னு சொல்லிட்டு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே வந்து மாதம் வந்து உள்ளே வராங்க. சுடரும் எழிலும் சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றுறது தான் நம்ம எழிலோட வேலை. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தப்பாக நடக்குமா? நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பேரனோ பேத்தியோ கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போகிறீங்கன்னு அந்த இடத்துல வந்து அவர் சொன்னோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. எழில், உங்கள் அம்மாவை பார்த்தீங்களா, எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க முகம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வாங்களேன் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு சொல்லுங்கள், நீங்கள் படித்தவர், என் ஃபீல்டில் தான் நீங்களும் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாத விஷயத்த நான் சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அது இப்போ தேவையில்லாத விஷயம். உங்கள் அம்மா மேலே நீங்கள் அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கீங்க, உங்கள் அம்மாக்காவையாவது சுடரை நீங்கள் மனைவியை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், பார்த்துக்கங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறீங்கன்னு நான் சொல்கிறதுக்கே உங்கள் அம்மா முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம கொடுக்கறதெல்லாம் சும்மா தாங்க, அவங்க மனசு ஹாப்பியாக இருக்கணும். அதுவும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் மனைவியோட சேர்ந்து வாழுங்க, உங்கள் அம்மா வந்து உங்கள் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வராங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. சுடர் வந்து கனகவேலி பாட்டிக்கு அப்படியே ஆர்த்தி எடுத்து வச்சோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அம்மா நீங்கள் கொஞ்சம் டயர்டாக இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு எதுக்கும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காஃபி எதுவும் போட்டு எடுத்துகிட்டு வரட்டா? காஃபி எல்லாம் வேணாம், எனக்கு குடிக்க மட்டும் தண்ணி மட்டும் கொண்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே கிச்சனுக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம சுடரும் எழிலும். ஏய் தண்ணி நான் தான் கொண்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு எழில் வந்து பேசுகிறாங்க. ஏன்ட்ட தானே அம்மா வந்து கேட்டாங்க, நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன்னு சுடர் வந்து வம்படியாக வந்து நிற்கிறாங்க. யாராவது ஒருத்தராவது விட்டு கொடுக்கலாம், ஆனால் இது எல்லாத்தையும் வந்து கனகவேலி பாட்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ராமையா வந்து டக்குன்னு வந்து இந்தாங்கம்மா தண்ணின்னொன்னே அவங்க மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க. ஏய் உன்னால் தாண்டி எங்கள் அம்மாவுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, உன்னால் மட்டும்தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே பேரெதிர்ச்சியாக நிற்கிறாங்க கனகவெளி பாட்டி. அம்மா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சாதாரணமாக குடிக்க தண்ணி கேட்டீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் கூட அவங்க எப்படியெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க எப்படிம்மா ஒத்துமையாக சந்தோஷமாக வந்து வாழ்வாங்க? உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வந்து இந்துமதி வந்தாங்க. இந்துமதி வந்ததுக்கப்புறமேட்டு தான் இந்த வீடு எவ்வளோ வந்து லட்சுமி கடாட்சமாக சுபிட்சமாக மாறிச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதே சந்தோஷமும் நிம்மதியும் நம்ம வீட்டுக்கு வேணும்னா வந்திருக்கிற பொண்ணு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தாதான் உண்டு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கம்மா. நீங்கள் தான் எழிலையாட்ட பேசணும். எழில் ஐயாவோட மனசை வந்து நீங்கள் தான் மாற்ற முடியும். ஏற்கனவே வந்து காசியம்மா சொல்லி கூட அவங்க மாறவே இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மாறுவாங்க. இப்பயே பேசிடுங்கம்மா, இந்த விஷயத்த வந்து நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற மாதிரி மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னேன். ராமையா, இந்த குடும்பத்து மேலே உங்களுக்கு எவ்வளோ அன்பு பாசம்லாம் இருக்குது, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இந்துமதி தானம்மா என்ன இந்த வீட்டுக்கு வந்து வர வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதுதான் இந்த வீட்டில் வந்து நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. பால்கனியில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப ராமையா இப்பயே பேசிடுவோம், எழிலையும் சுடரையும் மட்டும் கூப்பிடுங்கன்னொன்னே அப்படியே எழிலையும் சுடரையும் வந்து கூப்பிட்றாங்க. பால்கனிக்கு பக்கத்தில் இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா ராமையா வந்து கூப்பிட சொன்னாங்கன்னு சொன்னாங்க, என்னம்மா அர்த்தம்? நான் உங்களை பற்றி தான்ப்பா பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதான் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து சுடர் நம்ம வீட்டில் தானம்மா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம்ப்பா, பழையபடி அவள் கேர்டேக்கராக இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ அவள் உன்னோட மனைவிப்பா, காசியம்மாவோட ஆசைப்படி என்னோட விருப்பப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன். அம்மா உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஜஸ்ட்டு வந்து கப்புள் ஆஃப் மந்த்ஸில் எல்லாமே நார்மலாகிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான்ப்பா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு தேவைங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வாழணும்ப்பா, அதை தான்ப்பா நான் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் என் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படிம்மா இவ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கா, நான் வந்து தாலி கட்ட வேண்டிய பொண்ணு இவ கிடையாது, இவ முக்காடை போட்டுட்டு ஏன் பக்கத்தில் உட்காந்துருந்தா இவளை எப்படிம்மா என்னால் மனைவியாக வந்து ஏற்றுக்க முடியும்? சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை. காசியம்மா என்ன சொன்னாங்க, நீயே வந்து அவங்களுக்கு ஆசைப்பட்டபடி நடந்துக்கிறேன் தானே சொன்னேன். அவங்க ரெண்டு விதி வந்து போட்டாங்க. ஒன்று, இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு அவங்க யோசிச்சு பார்த்துட்டு கரெக்டாக வந்து சொன்னாங்க. சுடர் மேலேயும் தப்பு இல்லை, ஓ மேலேயும் தப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்தாகணுங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்பா பிடிவாதமாக இருக்க, நீ கொடுக்குற எதுவும் என்ன சரிப்படுத்தாது, நான் மனசு வந்து சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உண்டு. அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாதான் என் மனசு கொஞ்சமாவது அமைதியாகும். சரிம்மா, இதுதான் உங்கள் விருப்பம்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கோம், போதுமா அப்படின்னு சொன்னோன்னே எழில் வந்து சத்தியம் மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க அவங்க அம்மாவுக்கு. அப்பாடா ஓகேம்மா, சுடர் நீ என்ன பண்ணுறேன்னா உன் திங்ஸு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி எழில் ரூமுக்கு வந்து போ. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்தால் தான்ப்பா அழகுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து மனோகரி வந்து கேட்டுறாங்க. அச்சச்சோ, இந்த கிழவிக்கு வேறு வேலையே இல்லை, ஏதாவது ஒன்று சேர்த்து வைக்கிறேங்கிற பேரில் வந்து எனக்கோ எழிலுக்கோ ஆப்பு வச்சேர்லேயே குறியாக இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தால் தான் எழில் மனசை மாற்றி நான் வந்து அவன் கையால் தாலி வாங்கிக்க முடியும், நான் இந்த வீட்டில் வந்து டம்மியாக வந்து சுற்றிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அப்பன்னு பார்த்து சுடர் மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. எப்படி தான் அவர் ரூம்குள்ளே நான் ஒத்துமையாக இருப்பேன்னு தெரியவே இல்லையே, அவர் கூட டெய்லியும் ஒத்துமையாக வந்து இருக்கணும்னு அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆனால் டெய்லியும் சண்டையும் சச்சரமாக தானே வரும். அவர் ரூம்குள்ளே போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்கும், பாலை கொண்டு போய் கொடுக்குறதுக்கே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவர் ரூம்குள்ளேயே இருந்தாருன்னா நான் என்ன பண்ணுறது, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க நம்ம சுடரு. கனவெளி பாட்டி தான் சொல்லிட்டாங்களே ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்கணும்னு, இது ரொம்ப நல்ல விஷயம் தானம்மா சுடரம்மா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து கேட்டோன்னே, நல்ல விஷயமா நீ மட்டும் சொல்லு, உங்கள் அப்பா என் மேலே ஆல்ரெடி எவ்வளோ கோவமாக இருக்காரு, இப்போ நான் மட்டும் அவர்கிட்ட மாட்டினா என்ன ஆகும்னு தெரியல. அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான், இருந்தாலும் இது சந்தோஷமாக வந்து ஏற்றுக்க வேண்டிய நேரம் தானே, நீங்கள் வருத்தப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நீ மட்டும் சொல்லுவ, நீங்கள் என்ன பிக்னிக் போகிறீங்களாமா, நீங்களும் அப்பாவும் தனியாக? ஆமாம் ஆமாம் பிக்னிக் போகிறோம், உன்னை கூட்டிகிட்டு தான் போவோம் சரியா, நானே வந்து ரூம்குள்ளே போயிட்டு எப்படா சமாளிப்பேன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ வேறு காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரூம்குள்ளே போகவே பிடிக்கலங்கிற மாதிரி சொல்லும்போது மனோகரி இதெல்லாம் கேட்குறாங்க. செல்வியும் பார்த்தீங்களா அவங்க எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான்னு, ஏன் இப்படி பண்ணுறா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மனோகரி கேட்டோன்னே, நீங்கள் ஒன்றும் தெரியாத வேஸ்ட்டுமா நீங்களாம், பார்த்தீங்களா நீங்கள் வந்து சுடரோட வாழ்க்கையை வந்து பறிக்கிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட தில்லுமுள்ள வேலையெல்லாம் பார்க்குறீங்க. கடைசியில் வந்து நீங்கள் ஒரு காய் நவுத்தி வச்சிங்கன்னா அவள் பத்து காய் வந்து நவுத்தி வச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற பாதைக்கு போயிட்டா. இந்த வீட்டுக்குள்ளே வருவாளான்னு நினச்சி யோசிச்சு பார்த்தோம். இப்போ எழிலோட மனசுலேயே வந்து இடம் பிடிச்சிருவா போல இருக்குது அவங்களோட மனைவியா. நீங்கள் வந்து எழிலோட மனைவி மனைவின்னு சொல்லி சொல்லியே வந்து இந்த வீட்டோட கெஸ்ட்டாக தான் இருக்கீங்க அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும். நீங்கள் டோட்டலாக வந்து வேஸ்ட்டுங்கிற மாதிரி இன்னொரு ஆர்டிஸ்ட் சொன்னோன்னே செல்வி வந்து கடுப்பாகி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. யாரை பார்த்துடி என்ன சொன்னேன், அவங்க ரெண்டு பேரையும் கூடிய சீக்கிரம் வந்து பிரிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் கடைசியில் வந்து அவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழ போகிறாங்க, வேணால் பொறுத்து வந்து பாருங்கன்னு செல்வி வந்து பேசும்போது பைய எடுத்துகிட்டு எழில் ரூமுக்கு வந்து போகிறாங்க. அந்த